வணக்கம் நண்பர்களே, இன்றைய அற்புதமான பதிவு மிதுன ராசி நண்பர்களுக்கான செவ்வாய் திசை பெயர்ச்சி மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் நாம் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்பு நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி ரெண்டுக்குமே கணக்கிடுறோம். உங்கள் லக்கணத்துக்கு சுபரா அசுபரா அப்படிங்கிற பதிலை அடுத்த பதிவில் வந்து நாம் சூப்பரான ஒரு பதிவாக நாம் போடுறோம். அதாவது செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் பகவான் உங்கள் லக்கணத்துக்கு, நீங்கள் என்ன லக்கணமாக வேணாலும் இருக்கலாம், உங்கள் லக்கணத்துக்கு நல்லவரா கெட்டவரா, மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி என்ன செய்யும் அப்படிங்கிறதையும் நான் பார்க்குறோம். ஒரு திருமணம் நடக்குது அப்படின்னா பையனுக்கோ பொண்ணுக்கோ செவ்வாய் தசை இருக்கா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். திருமணத்தின் போது வந்து செவ்வாய் வந்து நல்ல செவ்வாயாக வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அட்லீஸ்ட் ஒரு பரிகார செவ்வாய் இருந்தாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி திருமணம் பார்க்குறோம். அதே நீங்கள் பிஸ்னஸ்னு வரும்போது, ஹெல்த்துன்னு வரும்போது அப்போ வந்து செவ்வாய் பகவானுடைய இடம் வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. செவ்வாய் பகவான் இந்த இடத்துல இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், இல்லைன்னா அந்த இடத்துல இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாம் யோசிக்கிறோம். ஜாதகத்தில் நாம் அதை தேடுறோம். அப்போ செவ்வாய் பகவான் வந்து ஒரு நல்லது நடக்கும்போது அவர் தேவையில்லைன்னு நினைக்கிறோம், இன்னொரு பக்கம் நல்லது நடக்கும்போது அவர் தேவைன்னு நினைக்கிறோம். நம்ம நிலைப்பாடே இப்படித்தான் இருக்குது. நல்லதை வந்து கெட்டதாக பார்க்குறதும் கெட்டதை வந்து நல்லதாக பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் நாம் இருக்கிறோம். அந்த வகையில் ஜனவரி மாதம் இறுதியில், அதாவது தமிழ் மாதம் தை மாதத்தில் இப்போ நடக்கக்கூடிய அந்த செவ்வாய் பெயர்ச்சி அனைவராலும் வந்து பெருசு எதிர்பார்க்கப்படுது. எந்த அளவுக்கு ஒரு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நாம் எதிர்பார்க்குறோமோ அது மாதிரி இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா செவ்வாய் நல்ல இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறதுக்காக ஒரு மனை வாங்கி போடுறது, ஒரு சென்டாவது ஒரு நிலம் வாங்கணும்னு சொல்லி நினைக்கிறது, ஒரு நல்ல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுன்னு இந்த பயிற்சி வந்து பொதுவாகவே எல்லா இடத்துக்கும் தேவைப்படுதுன்னு வச்சுக்குவேன். காமனாகவே 3, 6, 11 இந்த 3 இடத்துலையுமே செவ்வாய் பகவான் இருந்தால் மிக மிக நன்மைன்னு சொல்லி பார்க்கப்படுது. நிறைய நன்மைகளை அள்ளி தருவாருன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. 10ல் இருந்தால் ஒரு மத்தியம பலனையும், 1, 2, 4, 5, 7, 8, 12 இது போன்ற இடங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் பொதுவாக கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான் இருக்கும் அப்படின்னு சாஸ்திரத்தில் ஒரு ஐதீகம் இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் போன வருஷம் ஒரு என்ன கொடுமைனா, செவ்வாய் பகவான் வந்து இருந்த இடம் வந்து சரியில்லாத இருந்ததுனால ஒரு பெரிய அளவில் டெவலப் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா போன வருஷம் அக்டோபர்லேருந்து கடகம்னு சொல்லக்கூடிய நீச்ச வீட்டில் வக்கரமாக இருந்தார் செவ்வாய் பகவான். அதனால் இந்த மனநிலை கெட்டது, தொழில்கள் கெட்டது, குடும்பத்தில் சண்டை, பிரிவுகள், பிரிவினை பேச்சுகள், குழந்தைங்க சொன்னபடி கேட்காம இருந்தது, சரியாக படிக்காமல் இருந்தது, பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் நட்டம் வந்தது, இந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்து பார்த்துருப்போம். இந்த பாதிப்பு எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். இப்போ நடக்கிற இந்த வக்கர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பார்க்குறோம். இந்த தை மாதத்துலேருந்து கடகத்திலிருந்து ரிவர்ஸாக ட்ராவல் பண்ண போகிறாரு, மிதுனத்துக்கு வராரு, உங்கள் சொந்த வீட்டுக்கே வராரு. கடந்த முறை வந்து சனி வக்கர பயிற்சின்னு சொல்லி ஒரு பின்னோக்கி நகரம் நான் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இப்போ வந்து செவ்வாய் பகவானுடைய பின்னோக்கி நகர்வு. இந்த நகர்வு வந்து ஏப்ரல் 2ஆம் தேதி வரைக்கும் சுமார் 81 நாள் முழுமையாக மிதுனத்தில் உங்களுடைய சொந்த வீட்டில் இருக்க போகிறார் செவ்வாய் பகவான். இப்போ மிதுன ராசிக்கு என்னவெல்லாம் இருக்கும், என்னவெல்லாம் நடக்கும், எதில் வந்து ப்ளஸ்ஸு எதில் வந்து மைனஸு அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. சின்ன பதிவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். செவ்வாய் பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரருங்க. இப்போ வந்து கடகத்திலிருந்து பின்னோக்கி உங்களுடைய முதல் வீட்டுக்கு பெயர்ச்சியாகி வந்திருக்கிறாரு. செவ்வாய் அப்படின்னாவே என்ன சொன்ன ஃபஸ்ட்டு நிலமும் உடல் நலமும் அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இதை தான் கவனிக்கணும். மனநலம், முன்கோபம் இதெல்லாம் அதிகமாக வரும் இந்த காலகட்டத்தில். தொழில் வருமானமெல்லாம் ரெண்டாம் பட்சமாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து நீங்கள் பார்க்கணும். ஆரோக்கியத்துக்கு தான் முதலிடம் கொடுக்க வேண்டும். இந்த 81 நாள் பெரிய முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. குடும்பத்தில் வந்து கொஞ்சம் குழப்பமான மனநிலைகள் உருவாக இந்த செவ்வாய் பயிற்சி காரணமாக இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் அப்படிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற பிஸ்னஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் மனம் சம்பந்தமானது ஏதாவது ஒரு வகையில் கெடும். எந்த வேலையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற கருத்துக்களால் குடும்பத்துக்குள்ளே வரும். அதனால் மன கஷ்டம் கண்டிப்பாக இருக்குங்க. இங்கே தான் எப்படின்னா வேலை செய்கிற இடத்துல மேனேஜரு, சூப்பர்வைசரு, ஓனர் கூட இதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. கூட வேலை செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே ஒரு கருத்து வேறுபாடு, சச்சரவுகள், கருத்து மோதல்கள் இந்த மாதிரியெல்லாம் உருவாகிறதுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய ஒரு நிலை இருக்குது. அரசு துறையில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிற நண்பர்கள், இது ஒரு சவாலான காலமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து யாரை நம்பியுமே ஒரு வேலையை ஒப்படைக்கிறது, ஒரு டாக்குமெண்ட்டை வந்து கேர்லெஸ்ஸாக வச்சுருக்கிறது, இதெல்லாம் நீங்கள் இருக்கக்கூடாது. ரொம்ப நேர்மை ஞானயமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல் உடல் நலத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக போயிட்டு வரணும். குடும்பத்தில் விலை உயர்ந்த பொருள்கள் திருடு போகிறது, அதாவது வெளியில் போகும்போது கூட நீங்கள் தொலைக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கும். அதனால் வந்து எந்த ஒரு விலை உயர்ந்த பொருளை நீங்கள் வெளியே கொண்டு போகிறீங்கனாலுமே பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். இதில் நிறையா வந்து முன்கோபம் அதிகமாக வரும், பதட்டம் அதிகமாக வரும், உடம்பு சூடு சம்பந்தமான உபாதைகள் உருவாகும். இந்த வேனல் கட்டி உருவாகிறது, சூடு பிடிச்சிக்கிறது, பித்தம் அதிகமாகிறது, இந்த மாதிரி சூடு சம்பந்தமான பிரச்சனை உருவாகும். இந்த 81 நாளுமே வந்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, இந்த மூணுமே வந்து உங்கள் தாரக மந்திரமாக நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா எதுலேயுமே வந்து ஜெயிக்க முடியும். இல்லை நம்ம எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையும் நீங்கள் பண்ணினாலுமே அதுக்கான விலை அப்படிங்கிறது ரொம்ப பெருசாக கொடுக்க வேண்டியது கூட வரலாம். நிதானம் இல்லை அப்படின்னா உங்கள் மேலே வீண் பழி வரும், கெட்ட பேர் வரும், அவமானம், பொருள் நஷ்டமாகும். உலகமே எதிர்த்த போதும் அப்பா அம்மானுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த அப்பா அம்மானுடைய சப்போர்ட்டு, ஆதரவு எல்லாமே பிரச்சனைகளை மறக்க வைக்கும் அப்படின்னாலுமே அந்த பிரச்சனையை நீங்கள் தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து முக்கியமாக அப்படிங்கிறது நம்முடைய நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதா. ஆல்ரெடி நம்ம போயிட்டுருக்கிற பிஸ்னஸ் வந்து நல்லாவே இருக்கும், டெவலப் இருக்கும். ஏன்னா அதற்கான மற்ற கோள்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த பூர்வீக சொத்துல பிரச்சனை ஏற்படுத்துறது, இந்த கூட்டாக வாங்கின சொத்துல பிரச்சனை ஏற்படுத்துறது, எதுலையெல்லாம் கூட்டு தொழிலெல்லாம் வந்து சின்னதாக ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்துறது, நிலம் சம்பந்தமானது, உங்கள் ஆரோக்கியம் சம்பந்தம், இந்த ரெண்டு தான் வந்து நீங்கள் மெயினாக பார்க்கணும். அந்த ரெண்டில் ஏதாச்சும் இஷ்யூ இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சரியாக வந்து பார்த்துக்கணும். யோகம் அப்படிங்கிறது ஒரு உரம் நன்றாக இருந்தாலுமே மன ரீதியான கஷ்டம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரருக்கு செவ்வாய் பகவானால் வர தயாராக இருக்குது அப்படின்னா தான் சொல்லணும், ஓப்பனாக சொல்லலாம். இதில் ஒளிச்சு பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் பொறுமையாக நிதானமாக இருக்கணும். யாராச்சும் ஒன்று சொன்னால் கூட சகிப்புத்தன்மையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இதைத்தான் நீங்கள் இந்த 81 நாள் நீங்கள் முக்கியமாக கற்றுக்கணும். நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், சம்பாதிக்கிறோம், இதெல்லாம் தாண்டி இதில் நீங்கள் சரியாக இல்லை அப்படின்னா மற்ற விஷயம் எல்லாமே கெட்டு போயிடும். நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா தண்ணி குடிங்க, நல்லா தூங்குங்க, ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உடம்பு சூடாகாமல் இருக்கிறதுக்கு வாரம் ஒரு முறையோ இரு முறையோ ஆயில் பாத் எடுங்க. நல்லா தூங்கணும், நைட் டைம் நல்லா தூங்கணும், கோவப்படக்கூடாது. பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக போயிட்டு வரலாம். ஒரு எளிய வகை உடற்பயிற்சி, யோகா இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். உணவில் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும். இதை மட்டும் இந்த 81 நாள் பண்ணீங்க அப்படின்னா மற்ற விஷயம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம ஆரோக்கியம் மற்றும் நம்ம மனநிலை நல்லா இருந்தாவே நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்க முடியும், எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலுமே அதை வந்து நம்ம செய்ய முடியும். ஸோ இதில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலத்தில் மிதுன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னென்னு பார்த்தா, நீங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கூடிய ஸ்தலம் அப்படிங்கிறனால அங்கே போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா பழனி முருகன் கோயிலில் நீங்கள் போய் வழிபாடு செய்யலாங்க. இந்த ரெண்டுமே என்னால் முடியாதுங்கிறவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவானுக்கு நீங்கள் நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மலை போல் வரும் தடைகள் எல்லாமே வந்து பனி போல் விலகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வழிபாட்டை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இல்லை இந்த ரெண்டுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க வீட்லேயாவது நீங்கள் ஒரு சுவாமி தரிசனம் அப்படிங்கிறது பண்ணிட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியுங்க. செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது தொழிலையோ பண வரவிலையோ கிடையாது. இந்த கஷ்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுடைய மனநிலை, குடும்ப உறவுகளால் ஏற்படக்கூடியது. அதையும் நீங்கள் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் கேர்ஃபுல்லாக நீங்கள் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை கூட உங்களுக்கு இந்த செவ்வாய் திசை பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக வராது. ஸோ நீங்கள் இதில் மட்டும் உஷாராக இருங்கண்ணே. வாகனம் ஓட்டும்போது பத்திரமா நீங்கள் வாகனம் ஓட்டுங்க, பத்திரமா போயிட்டு பத்திரமா வரதுக்கான வழியை நீங்கள் பார்த்துக்குங்க. தெளிவாக இருங்க, எதுலேயும் குழப்பமே இல்லாமல் தெளிவாக இருக்க வேண்டியது தான் உங்களுடைய முக்கியமான முழு முதல் கடமையாக சொல்ல மிதுனராசி நண்பர்களுக்கு. நண்பர்களே, இந்த மிதுனராசி நண்பர்களுக்கான செவ்வாய் திசை பயிற்சி அப்படிங்கிறது ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே தெளிவான பலன், பரிகாரம், வழிபாடு, வழிகாட்டுதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம் உங்கள் அஸ்ட்ராலஜர் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் மிதுன ராசிக்கு செவ்வாய் திசைக்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரமாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவுக்கான கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.